Gokul CA யூனிவர்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் சிவிங்கி புலிகள் ப்ராஜெக்ட் சீட்டா, இது பற்றி பார்க்க போகிறோம். இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் இப்போ ரீசண்டாக ஆப்பிரிக்க நாடுகளான அங்கோலா மற்றும் இந்த போட்ஸ்வானா இந்த நாடுகளுக்கு ஒரு அரசுமுறை பயணம் போயிருக்காங்க. இது ரெண்டுமே ஆப்பிரிக்க நாடு. இதில் இப்போ லேட்டஸ்ட்டாக இவங்க போட்ஸ்வானா இந்த நாட்டுக்கு அரசுமுறை பயணம் இவங்க போயிருந்தப்ப இந்த நாட்டில் காணப்படுற சீட்டா, அதாவது சிவிங்கி புலிகள் நம்ம இந்தியாவுக்கு ஒரு 8 கொடுக்கறதா இவங்க ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. அப்போ தேர்டு கண்ட்ரியாக இப்போ போட்ஸ்வானா இவங்க ஜாயின் பண்ணுறாங்க. நமக்கு இவங்க இந்த சீட்டா என்கிற சிவிங்கி புலி மொத்தம் ஒரு 8 கொடுக்க போகிறாங்க. இது சம்மந்தப்பட்ட ஒரு அக்ரிமெண்ட் 13 நவம்பர் 2025 மேற்கொண்டிருக்காங்க. இதை வச்சு இப்போ நம்ம சீட்டானா என்ன இது பற்றி பார்க்க போகிறோம். இந்த சீட்டா என்ற ஒரு விலங்கினம் நம்ம நாட்டில் இப்போ இல்லை. இது இப்போ முற்றிலும் பார்த்திங்கன்னா அழிஞ்சிருச்சு. இதை மீண்டும் நம்ம நாட்டுக்கு இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அதாவது மீண்டும் அறிமுகம். எங்கேருந்து கொண்டு வந்திருக்காங்க? ஆப்பிரிக்க நாட்டிலேருந்து ஆசிய நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஒரு வனவிலங்கை உலகளவில் எந்த ஒரு நாடும் இவ்வளோ ஒரு மிகப்பெரிய இடமாற்றம் பண்ணது கிடையாது. நம்ம இந்தியா இந்த ஒரு இடமாற்றம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம நாட்டில் அழிந்தது ஆசிய வகை சீட்டா. ஆனால் உலகளவில் ஒரு 7000க்கு மேற்பட்ட சீட்டா ஆப்பிரிக்க நாடுகளில் இருக்குது. இதை தான் இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நாட்டுக்கு கொண்டு வந்துட்டு இருக்கோம். அப்போ முற்றிலும் அழிந்தது ஆசிய வகை. ஆனால் இந்த ஆசிய வகை சீட்டா ஒரே ஒரு நாட்டில் மட்டும் இப்போ இருக்குது. எங்கே இருக்குன்னா ஈரான் நாட்டில் ஒரு 10 மட்டும் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதையும் நம்ம இந்தியா கேட்டிருந்தோம். ஆனால் அவங்கக்கிட்டே 10 தான் இருக்கிறனால நமக்கு அவங்க கொடுக்கல. இப்போ நமக்கு ஆப்பிரிக்க நாடுகள் வரிசையாக கொடுத்துட்டு வராங்க. அப்போ இந்தியாவில் இந்த சீட்டா 1947 சத்தீஸ்கர் மாநிலத்தில் கடைசியாக காணப்பட்டிருக்கு. இதற்கப்புறம் 1952 இந்த சீட்டா இனம் இந்தியாவில் முற்றிலும் அழிந்து விட்டதாக மத்திய அரசு என்ன பண்ணிட்டாங்க, அறிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ 70 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நம்ம நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமீபியா கொடுத்த ஒரு 8 சீட்டா 17 செப்டம்பர் 2022 இந்த நாளில் ஃபாரஸ்ட்டில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விட்டிருப்பார். இதுக்கப்புறம் செகண்டு தென்னாப்பிரிக்கா கொடுத்த ஒரு 12 சீட்டா 18 பிப்ரவரி 2023 ஃபாரஸ்ட்டில் விட்டுருப்பாங்க. மொத்தம் 20 சீட்டா. இந்த 20மே இந்தியாவில் எங்கே விட்டாங்கன்னா குனோ பால்பூர் தேசிய பூங்கா. இது எங்கே இருக்குன்னா மத்திய பிரதேசில் இருக்குது. இதில் நிறைய சீட்டா கிட்டத்தட்ட ஒரு 10க்கு மேலே பார்த்தீங்கன்னா இறந்துருச்சு. நிறைய சீட்டா பார்த்தீங்கன்னா குட்டிகளும் இன்றிருக்கு. இப்போ கிட்டத்தட்ட நம்ம கிட்டேயே மொத்தம் 27 சீட்டா இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ எல்லாமே எங்கே இருக்குது? மத்திய பிரதேசில் குனோ பால்பூர் தேசிய பூங்கா. இப்போ இந்த போட்ஸ்வானா கொடுக்க போகிற 8 சீட்டா எங்கே போகுதுன்றது தெரியல, அதாவது எந்த ஃபாரஸ்ட்டில் விட போகிறாங்கன்றது தெரியல. அதே மாதிரி இந்த குனோ பால்பூர்லேருந்து இப்போ இன்னொரு ஃபாரஸ்ட்டுக்கு இந்தியாவில் இடமாற்றம் சீட்டாவை பண்ண போகிறாங்க. அது எதுனா காந்தி சாகர் வனவிலங்கு சரணாலயம். இந்த வனவிலங்கு சரணாலயம் எங்கே இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ள நம்மளோட யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.